வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி என்ன இன்றைக்கி திங்கக்கிழமை சோமவாரம். இன்றைக்கி சோமவாரம் இன்றைக்கி வந்து ரொம்ப விசேஷம். இன்னையிலேருந்து நாலு நாளுமே நல்ல விசேஷம் தாங்க. இன்றைக்கி திங்கக்கிழமை சோமவார விரதம் இருக்கிறது சிவபெருமானுக்கு ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. அப்புறம் நாளைக்கு வந்து பரணி தீபம் ஏற்றுறாங்க. பரணி தீபம் ஏற்றுவாங்க. நாளைக்கு சாயந்தரம் ஆறரைக்கு பரணி தீபம் ஏற்றுவாங்க. ஆறு இருபத்தி நாலுக்கு ஆரம்பிக்கி பரணி தீபம் பிரதோஷம் ரெண்டுமே சேர்ந்து இருக்குது. நாளை கழித்து திருக்கார்த்திகை புதன்கிழமை திருக்கார்த்திகை தீப ஒளி ஜொலி தீப ஒளி இருக்கும் திருவண்ணாமலையில். ஜோதியை பார்த்துட்டு தான் நம்ம வீட்டிலலாம் திருவண்ணாமலையில் ஜோதியை பார்த்துட்டு தான் வீட்டில் விளக்கு ஏற்றுவாங்க. அதுதாங்க திருவண்ணாமலையின் தீபத்துளிகளை பற்றி பார்ப்போமா இன்றைக்கி என்னென்னு. சிவபெருமான் வந்து தன் இடபாகத்தை வந்து பார்வதிக்கு அளித்த தலம் வந்து திருவண்ணாமலை. கார்த்திகை தீபத்தன்று காலையில் ஏற்றும் தீபம் தான் பரணி தீபம்னு சொல்லுவாங்கங்க. அருணாசலம் என்பதன் பொருள் என்னன்னா சிவந்தமலை திருவண்ணாமலை உற்சகர் பக்த தானக்கிரக சோமகந்த சோம சோமாஸ்கந்தர் கார்த்திகை தீபம் என்னும் அஞ்சல் முத்திரையை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதி வெளியானதுங்க. இது வந்து அருணகிரிநாதர் வந்து கிளி வடிவில் வந்து முக்தி பெற்ற கோபுரம் கிளி கோபுரம்னு சொல்லுவாங்கங்க. இது சிவன், முருகன், சூரியனுக்கு உரிய நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. அண்ணாமலை அண்ணாமலையாரை நினைத்தாலே முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. திருஞான சம்பந்தர் பாடிய தேவார பதியங்களில் ஒன்பதாம் பாடலில் அண்ணாமலையாரை பற்றியதாகவே இருக்கும். முருகன் பாடலான பழனி திருப்புகழில் தீப மங்கள ஜோதி நமோ நம என அண்ணாமலையாரை பற்றி பாடப்பட்டிருக்காருங்க. அடுத்து வந்து ஆடி பூரத்து ஆடி பூர நாளில் வந்து உண்ணாமலை அம்மன் சன்னதி முன்பு வந்து தீ மிதித்தல் நடக்குங்க. தீ மிதித்தல் நடக்கும். திருவண்ணாமலை தலத்தில் தான் முதன் முதலில் சிவ முதன் முதலில் சிவலிங்க வழிபாடு தொடங்கியது அங்கே தாங்க. அடுத்து புராண காலத்தில் வந்து சொல்லுவாங்க, மகா சிவராத்திரி தொடங்கியதும் இந்த தலத்தில் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட இது என்னென்னா, பிரதிஷ்டத்தின் போது அஷ்டபந்தனம் என்னும் மருந்து சாத்துவது இது இங்கே வழக்கங்க. இங்கே வந்து சொர்ணபந்தம் என்னும் தங்கத்தை வைத்து லிங்கத்தை நிறுவியுள்ளாருங்க. அதாவது வந்து என்னென்னா சொர்ணபந்தம் என்னும் தங்கத்தை வைத்து லிங்கத்தை வந்து உருவாக்கியிருக்காங்கங்க. விஸ்வாமித்திரரும் பதஞ்சலி, வியாக்ரபாதர், அகத்தியர், சனந்தனர் ஆகியோர் வழிபட்ட சிவலிங்கங்கள் வந்து இந்த கோவிலில் இருக்குங்க. இந்த கோவிலில் வந்து சிவலிங்கங்கள் அவங்க சாமி வழிபட்ட சிவலிங்கமும் இதில் தாங்க இருக்குது. இந்த இதோட பரப்பு எவ்வளவுனா இருபத்தஞ்சி ஏக்கர் பரப்பில் ஏழு பிரகாரத்துடன் அமைந்த தலம் தாங்க திருவண்ணாமலை. இந்த திருவண்ணாமலையில் திருவெம்பாவை என்னும் பாவை நோன்பு பாடல்களை மாணிக்க வாசகர் இத்தலத்தில் தாங்க எழுதியிருக்காரு.
திருக்கார்த்திகை அன்று அவதரித்த திருமங்கை ஆழ்வார் இங்கே தாங்க சிறப்பு. அடுத்து வந்து இதில் ஒரு சின்ன கதையும் இருக்குங்க. சூரியனை சுட்டவர் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னா, திருவண்ணாமலையை வலம் வருவது குறித்து தேவர்கள் பெருமையாக பேசுவாங்கங்க. என்னது? திருவண்ணாமலையை வலம் வருவதை குறித்து தேவர்கள் வந்து பெருமையாக பேசுவாங்கங்க. ஏன்னா சூரிய பகவான் அதை வந்து அலட்சியப்படுத்துவாருங்க, பொருட்படுத்தவே மாட்டார். எல்லாரும் அவங்க பெருமையாக பேசுவார், ஆனால் சூரியன் வந்து அலட்சியமாக இருந்திருக்காரு, பொருட்படுத்தவே இல்லை. அப்போ ஒரு நாள் என்ன செஞ்சுருக்காரு, அலட்சியத்துடன் திருவண்ணாமலை மீது தன் சுட்டெரிக்கும் கதிர்களை வீசியிருக்கார். என்னது? தன் சுட்டெரிக்கும் கதிர்களை வந்து அவர் வீசிட்டார். வீசின உடனே சிவபெருமானுக்கு கோபம் வந்துருச்சு. சிவபெருமான் கோபம் வந்த உடனே தன் நெற்றிக்கண்ணை கொண்டு, சிவபெருமானே சிவபெருமானே, அங்கு மலையாக எழுந்தருளிக்கும் விஷயம் தெரிஞ்சு உஷ்ணத்தை பாய்ச்ச வந்த வினையை சூரியன் தேர் சக்கரங்களால் வெடித்து சிதறிடுச்சு. அப்போ வந்து என்னன்னா, தேரே சரிஞ்சு விழுந்துருச்சு, குதிரைகள் வந்து தறி கட்டி ஓட ஆரம்பிச்சிருச்சு. அப்போ அப்போ சூரியனுக்கு கவலையாயிருச்சு, என்னடா நம்ம நம்மளே எதிர்த்து என்ன இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி என் இயக்கமே நின்று விட்டதே, இது என்ன சோதனை என சூரியன் முறையிட வானிலிருந்து ஒரு அசிரீரி ஒலித்தது. சூரியனே, மற்ற மலைகளைப் போல அண்ணாமலை கற்பாறையை என கருதாதே. எப்படி? மற்ற மலைகளைப் போல அண்ணாமலை கற்பாறை என கருதாதே. சிவபெருமானே இங்கு மலை வடிவில் இருக்கிறார், மலையை வலம் செய்தபடி நீயும் ஒதுங்கி செல், கிரிவலத்தால் நன்மை அடைவாய் என்றார். அண்ணாமலை அண்ணாமலையாரின் மன்னிப்பை கேட்டு இழந்த தேர் குதிரைகள் மீண்டும் கிடைத்ததே என நினச்சி அவர் வந்து சந்தோஷப்பட்டாருங்க. இதுதான் அந்த திருவண்ணாமலையினோட பெருமையை சொல்லுவாங்கங்க. ரெண்டாவது வந்து நம்ம வந்து கல்வியை வந்து கல்வியை தேடி செல்பவர்களுக்கு வந்து கவனம் கண்டிப்பாக கிடைக்குங்க. ஒருவர் வந்து நம்ம வந்து என்ன தான் பேசினாலும் நல்ல உண் அதாவது உண்மையை அறிஞ்சிட்ட அன்பும் மன தூய்மையும் உள்ளவர் வந்து நல்ல பெற்றோர்கள் வந்து மன உறுதியும் விழிப்புணர்வும் கொண்டு நல்ல போதகர்னு சொல்லுவாங்கங்க. அதாவது எல்லா விஷயம் திருவண்ணாமலையில் நம்ம கும்பிட்றது எல்லா சாமியும் ஒன்று தான் நமக்கு.
உண்மையான மகிழ்ச்சிக்கு வேத யாத்திரை என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம வந்து நல்ல செயலில் ஈடுபட்டால் உண்மையான மகிழ்ச்சியே நமக்கு கிடைக்கும். எப்பயுமே ஆசையை வந்து அடியோடு ஒழிக்க வேண்டாம்னு வேண்டாம், அதை சீர்படுத்தினால் போதும் தாங்க சொல்லுதாங்க. அறிவால் உணர்ச்சியை வெல்வதே உயர்வுன்னு சொல்லுதாருங்க. உணர்ச்சி வசப்பட்டவன் வந்து அறிவை இழந்துருவான், துன்பத்துக்கு ஆளாவான்னு சொல்கிறாங்கங்க. நேர்மை உண்மை கொண்டவருக்கு வரும் துன்பம் தற்காலிகமானது தான், அது வரும் உடனே போயிடும் அப்படின்னு சொல்லுதாங்க. தீராத பிரச்சனை என்ன எதுவுமே இல்லை, தீர்க்கும் வழி அறிவதைத்தான் தீராத பிரச்சனைன்னு சொல்லுதாங்கங்க. எந்த நிலையிலும் கோபம் வராவிட்டால் அவன் ஞானம் பெற்றதாக அர்த்தம்னு சொல்லுதாருங்க. உடலை பாதுகா உடலை பாதுகாத்தால் மகிழ்ச்சியும் அமைதியும் உண்டாகும். உடலை எப்பயுமே நம்ம வந்து பாதுகாப்பாக வச்சுக்கணுங்க. மழை காலத்தில் எப்படி இருக்கணும், வெயில் காலத்தில் எப்படி இருக்கணும், அப்படி இருந்துட்டாலே நம்ம வந்து உடம்புல ஒன்றும் இருக்காது, நம்ம வந்து தைரியமாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம், அமைதி கிடைக்குங்க. கடமை தவறாதவரை கடவுள் மீது தூய பக்தியை செலுத்த முடியும்னு சொல்லுதாங்க. கடமையில் கரெக்டாக இருந்தாலே கடவுள்கிட்ட நம்ம பக்தியை கரெக்டாக செலுத்த முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் யார் என்பதற்கு விடை தேடு. மனம் வந்து மனம்தான் தன் வாழ்வின் விளை நிலம், அதில் நல்ல விஷயங்களை மட்டும் விதைத்திடு அப்படின்னு சொல்லுதாங்க. மனதை அடக்க நினைத்தால் அலையும், அறிய நினைத்தால் அது அடங்கும் சொல்லுதாங்க. எப்படி? மனதை அடக்க நினைத்தால் அலையும், அறிய நினைத்தால் அடங்கும்னு சொல்லுதாங்கங்க. மனதில் உருவாகும் ஒழுங்கற்ற எண்ணமே உண்மையான எதிரிங்க. நம்ம மனத்தில் மனசில் வந்து தப்பு தப்பான எண்ணத்தை நினைக்கிறோமே, அதுதான் வந்து உண்மையான எதிரி. எப்போதுமே நமக்கு பாசிட்டிவாகவே ந நல்லதே இருக்குது, நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும் நல்லா இருக்கும் நல்லா இருக்கும், நான் நல்லாவே நடக்கும், நல்லா நம்ம எதிர்காலம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நல்லதே தான் பேசணுங்க. ஆண் பெண் ஒழுக்கத்தை பாதுகாக்கும் கவசமே திருமணம்னு சொல்லுவாங்கங்க. திருமணம் தேவைகளை பெரு பெருக்கி கொண்டே செல்லாதே. தேவைகளை பெருக்கினாலே நமக்கு வந்து செலவு கூடுதலாக வரும், மனசு கஷ்டமாக இருக்கும். வயதானவங்களை வந்து எப்போதுமே மதிக்கணும்னு சொல்லுதாங்கங்க. பெற்றோர் சொல்கிற புத்திமதியை கொஞ்சமாவது காது கொடுத்து நம்ம கேட்கணும் அப்படின்னு சொல்லுதாங்கங்க. எதுவுமே தெரியாது என ஒருவன் நினைப்பது வந்து அறியாமை. உனக்கு நீயே நல்லவனாகவே வாழ்ந்துவிடு. பணத்தை விட நல்ல பெயரே தேவை. எப்போதும் நம்ம வந்து திருப்தியுடன் இருந்து வாழ்ந்தாலே நம்ம வந்து நல்லா இருக்கும் தாங்க அர்த்தம். சரி, கோலத்தை போட்டாச்சு. கோலம் போட்டு முடிச்சிட்டேங்க. கோலம் எப்படி இருக்குது? எனக்கு தெரிஞ்ச கோலம் ஒவ்வொரு கோலமாக பா நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே மொதல் நாளே எழுந்திரிச்சு அது என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணி போடுறேங்க. கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரியா? மீண்டும் நல்ல கோலத்துடன் நாளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த கோலத்தை மட்டும் பார்த்தா உங்களுக்கு போர் அடிக்குங்கிறதுக்காக தாங்க பேசிக்கிட்டே இருக்கேன். அதுவும் போர் அடிக்கா?